வின்டர் வந்தாச்சுனாலே யூரோப்பை சுற்றி இருக்கக்கூடிய ஆல்ப்ஸ் மவுண்டன் ரொம்பவே பிஸி ஆயிரும். ஃப்ரெஞ்ச் ஆல்ப்ஸ் தான் சூப்பராக இருக்கும் அப்படிம்பாங்க, இல்லை ஸ்விஸ் ஆல்ப்ஸ் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கண்ட்ரிக்கு நடுவுலேயே ஒரு குட்டி குட்டி கோல்டு வார் கூட நடக்கும். ரொம்ப அழகான சீனரிஸ், அதுக்கப்புறம் சின்ன சின்ன வில்லேஜஸ், இது எல்லாத்தையும் தாண்டி இத்தாலி ஃப்ரான்ஸ்க்கு நடுவில் கிராஸ் கண்ட்ரி ஸ்கீயிங் பண்ணுறதுக்காக வந்தாச்சு. ஸ்கீ பண்ணுறப்ப போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ், நம்ம யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த எஸ்கலேட்டர் கிட்டே வரும்போது இது நம்மளை மவுண்டனோட டாப்பில் கொண்டு போய் ரீச் பண்ண வச்சிரும். பொதுவாகவே யூரோப்பியன்ஸ் எல்லாரும் சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயசு வரைக்குமே அவங்க ஸ்கீயிங் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. வின்டர் ஹாலிடேஸில் ஒரு ரெசார்ட் எடுத்துகிட்டு கண்டினியூஸாக ஃபைவ் டேஸ் இல்லை டென் டேஸ் அவங்க ஸ்கீயிங்காகவே டெடிக்கேட்டடாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட்லேருந்துமே இந்த வின்டர் டைமில் ஸ்கீ ரெசார்ட்ஸ்க்குன்னு சொல்லி தனியாக பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணுறது இல்லை ட்ரெயின்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் சப்போர்ட்டும் கொடுத்துட்டே இருப்பாங்க. சங்கர் சார் படத்தில் பார்த்த மாதிரி மேலே போய் இறங்கணுன்னவே வியூஸ் எல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஆனால் எங்களால் ஸ்கீ ட்ரை பண்ண முடியல. ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ட்ரெயினர்ஸ் கூட இருக்கணும். ஒரு ப்ராப்பரான ட்ரெயினர் கிட்ட பேசிக்ஸாவது கற்றுக்காமல் நம்ம மேலே போய் ஸ்கீ பண்ணவே முடியாது. ஏன்னா அது ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கும். ஸோ எந்த நிமிஷம் நமக்கு எப்படி ஃப்ளிப் ஆகும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரெஞ்ச் ஆல்ப்ஸ் இல்லை ஸ்விஸ் ஆல்ப்ஸ் இந்த மாதிரி ஆல்ப்ஸ் மவுண்டெயின்ஸ்லேயே வந்து ரொம்ப பாப்புலரான ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷஸ் எல்லாம் கூட இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்ப்ஸ் விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்பெஷல் டிஷ்ஷஸும் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க.